BSNL நெட்வொர்க்கில் 4G 5G சேவையை உடனடியாக தொடங்க கோரி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தினர் kovai BSNL அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டன. DYFI kovai மாவட்ட செயலாளர் அர்ஜுன் கூறுகையில்,
வணக்கம். இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் மாவட்ட செயலாளர் அர்ஜுன். இப்போ BSNL வந்து 4G அனுமதி வழங்காமல் கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலமாக BSNL நிர்வாகிகளும் போராடுறாங்க, பொதுமக்களும் கேட்டிருக்கிறோம். ஆனால் ஜியோக்கு ஏர்டெல்லு கிட்டத்தட்ட 3.25 லட்சம் கோடி கடன் இருந்தும் கூட அதை வசூல் செய்யாமல் அவர்களுக்கு பல சலுகைகளை கொடுக்கறது. இன்னைக்கு ஜியோவும் ஏர்டெல்லும் விலை உயர்த்தினதுக்கு பின்பு ஏராளமான மக்கள் 80 லட்சம் பேர்த்துக்கு மேலே BSNLக்கு மாறி இருக்காங்க. ஆனால் BSNLல இன்றைக்கு வரைக்கும் 4G 5G அனுமதி வழங்காத நிலைமை என்பது இருக்குது. மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கடைசி 10 ஆண்டு காலத்தில் ஒரு டவர் கூட BSNLக்காக போடவே இல்லை. இது எவ்வளோ பெரிய அநீதி. இந்திய நாடு முழுக்க காடு மலைகளில் கூட கிராமங்களில் கூட லாபத்தை பார்க்காம BSNL செயல்படுது. இன்றைக்கு ஜியோவும் ஏர்டெல்லும் தரக்கூடிய 900 ரூபா பேக்கேஜ் 84 நாளைக்கு 2G டேட்டாவோட 900 ரூபாய்க்கு கொடுக்குறான் 3 மாதத்துக்கு. ஆனால் அதே BSNL 84 நாளைக்கு வெறும் 400 ரூபாய்க்கு தந்துட முடியும். இப்போ 4G வராது மட்டும்தான் பிரச்சனை. நீண்ட கால போராட்டத்துக்கு பிறகு சென்னையில் ஒரே ஒரு கிராமத்தில் 4G tower வந்திருக்குது, அதுக்கான ஏற்பாடு நடந்திருக்குது. இப்போ டாடா நிறுவனத்திடம் டெண்டர் விட்டு இந்த வேலையை செய்யறதுக்கு ஒன்றிய அரசு டெண்டர் விட்டு இருக்குது. ஒரு அரசுனால செய்ய முடியாத ஒரு தனியார் முதலாளினால செய்ய முடியும்னு சொல்லி இந்த அரசு நினைக்குதுன்னா அப்ப இந்த அரசு மக்களுக்கானதா தனியாருக்கானதான்னு கேட்க வேண்டியது இருக்கு.